குலசாமிக்கு வேண்டுதலை நேர்த்திக்கடனை திருப்பி செலுத்தலை அப்படின்னா கொடுத்த வரத்தை சாமி எப்படி திருப்பி எடுக்கும், திருப்பி எப்படி அதை பிடுங்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். எல்லா மக்களுக்கும் எத்தனையோ குறைகள் இருக்குங்க, குறைபாடுகள் நிறைய இருக்கும். அந்த குறைபாடுகள்லாம் நிவர்த்தி செய்கிறது யாரு? நாம் வணங்குற குலசாமி. அப்படி நம்ம குலசாமி நம்மளுடைய குறையை தீர்த்து கொடுக்குற குலசாமிக்கு நாம் திருப்பி செய்யணும்ல, கைமாறு செய்யணும்ல. அப்படி கைமாறு செய்யலை அப்படின்னா கொடுத்த வரத்தை சாமி எப்படி திருப்பி எடுக்கும் அப்படிங்கிறத ஒரு உண்மையான நிகழ்வை வச்சு அறிவோம் நண்பர்களுக்கு, குலதெய்வத்தை பெருசாக நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தில் வாரிசு தோஷம், அதாவது பிறந்த பிள்ளை தோஷம்பாங்க. அந்த தோஷம் இருக்கிறதுனால அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல, வாரிசு கிடைக்கல. அவங்களும் ஏறாத மலை இல்லை, போகாத கோவில் இல்லை, எல்லா இடங்களுக்கும் போகிறாங்க, ஆனால் வாரிசு கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் ஒரு கிராமத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இது மாதிரி இந்த 4 சக்கர பேருந்து இருக்கும்ல, அதில் போகும்போது ஒரு சாமி அழைச்சி வர்றாங்க. அந்த சாமி எப்படி சாமி அப்படின்னா, எப்படி அதாவது கார்மேக வள்ளல், பசிய பஞ்சத்தை வறட்சியை போக்கி கொடுக்கும் பெரும் கொடை அந்த சாமி. அப்படியே அந்த சாமியோட வாகனத்தை அழைச்சி வர்றாங்க. கும்பிடு நடக்கும்போது ஒரு சில எல்லைகளில் அந்த சாமிக்கு வாகனம் கொண்டு வருவாங்க. இப்போ வாகனம் கொண்டு வரும்போது அந்த சாமி என்ன பண்ணும், சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் அந்த வாகனத்தில் நின்று எல்லா மக்களுக்கும் அருள்வாக்கு சொல்லி வரும். அப்போ அந்த அருள்வாக்குல நிற குறைகளை எல்லாத்துக்கும் தீர்த்து கொடுக்கும். அப்படி அந்த சாமி என்ன பண்ணுது, ரொம்ப மகிழ்ச்சியா அழகா அந்த சாமியாடி நல்லா அப்படியே உடம்பு நிறக்க நிறக்க ஆபரணங்களை அணிஞ்சு, காலில் தண்டை போட்டு, கையில காப்பு போட்டு, தலையில சல்லடம் கட்டி, நல்லா மாராட்டு சங்கிலி போட்டு, நல்லா இடுப்புல சூரி வச்சு நல்லா ஒய்யாரமா சிங்காரமா அந்த அவர் சாமியாடி வர்றாரு. சாமியாடி வரும்போது எல்லா மக்களுக்கும் அவங்க வாய் திறந்து கேட்க மாட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு வாக்கு சொல்லி அந்த சாமியாடி வர்றாரு. ரொம்ப மகிழ்ச்சியா வர்றாரு. அப்ப என்ன பண்றாங்க இவங்க, பாக்குறாங்க. பார்த்த உடனே எல்லா மக்களையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த இடத்துல அந்த சாமி வாக்கு சொல்லுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, புருஷனும் கணவனும் மனைவியும் இறங்கி வேகமா போய் அந்த சாமியாடி காலில் விழுகிறாங்க. காலில் விழுந்து மண்டி போட்டு அப்படியே கண்ணீர் விட்டு மனசுல இருக்கிறத சொல்லாம அந்த சாமிகிட்ட ஒரு குறைய வைக்கிறாங்க. அப்ப அந்த சாமியாடிக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படி ஏத்தா நீயே உன் குறை என்னன்னு எனக்கு தெரியும், உனக்கு ஓ வாரிசு உனக்கு இல்லை, அதனால நீ கலங்கி நிக்கிற. சரி, நீ நினைக்கிறபடி உனக்கு வாரிசை நான் கொடுக்குறேன். அந்த கொடுத்த நான் வாரிசை கொடுத்தா நீ எனக்கு என்ன திருப்பி செய்வ அப்படின்னு அந்த இடத்துல அந்த சாமி கேட்குது. அந்த இடத்துல அந்த சாமி அருள்வாக்கு சொல்லுது. அப்ப அந்த அம்மா சொல்லுது, வேகமா முண்டி ஓட்டு முந்தானிய விரிச்சு, ஐயா என் மனசுல இருக்க குறைய நீ சொல்லிட்ட, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, எங்களுக்கு வாரிசு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. எங்களுக்கு அப்படி நீ வாரிசு கொடுத்த அப்படின்னா நான் என் கழுத்துல அணிஞ்சிருக்க அந்த மாங்கல்யத்தை, இந்த மாங்கல்ய தாலியை உனக்கு நான் நேர்த்திக்கடனா வேண்டுதலா நான் செலுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அந்த இடத்துல வேண்டுதலா அந்த சாமியாடிட்ட சொல்லுது. அப்ப அவர் என்ன பண்றாரு, நல்லா ஏற இறங்க அவங்கள பார்த்து வானத்துக்கும் பூமியும் அப்படியே அந்த நான்கு திசைகளையும் பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு, போத்தா உன் வீட்டுல மலரும் பூ ஒண்ணுக்கு ரெண்டு மலரும். எப்படி உன் வீட்டுல உன் பூ மலரும், ஒண்ணுக்கு ஒரு பூவுக்கு ரெண்டு மலரும், போ சந்தோஷமா போ. அப்படி மலர்ந்துச்சு அப்படின்னா நீ மனசுல இப்ப வச்சதை நீ எனக்கு திருப்பி செய்யு அப்படிங்கிற மாதிரி வேகமா அருள்வாக்க சொல்லி அந்த சாமியாடி போறாரு. சாமியாடி போகும்போது எப்படி அப்படின்னா, ஒரு நேரம் அப்படியே போயிட்டு நல்லா அந்த சாமி நல்லா எல்லா மக்களுக்கும் அருள் வாக்கு சொல்லி அந்த எல்லையில போய் அடையுது. அப்ப இந்த வாக்கு கேட்டாங்கல்ல இந்த தம்பதிகளுக்கு வாரிசு எப்படி ஒண்ணுக்கு ரெண்டு, முதல்ல ஒரு பெண் குழந்தை, அப்புறம் ஒரு ஆண் குழந்தை. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ஒரு பிழை பண்ணிடுறாங்க. பிறந்துருச்சு வாரிசு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சு எந்த சாமி அந்த வாரிசு அந்த வேண்டுதலை எனக்கு கொடுத்துச்சோ அந்த சாமி அவங்க மறந்துடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, பல வருடங்களாக அந்த சாமியை மறந்து அந்த சாமிக்கு செய்ய வேண்டிய கைமாற அந்த இடத்துல செய்யலை. அப்ப என்ன பண்ணுது, இந்த சாமியை பொறுத்து பொறுத்து பார்க்குது, பொறுத்து பொறுத்து பார்க்குது. இந்த மக்க செய்யலை அப்படின்னு அந்த கோபம் கொள்ளலை, யாருக்கு எந்த ஒரு பாதிப்பையும் அந்த இடத்துல கொடுக்கல. அப்ப என்ன ஆகுது, மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே அந்த சாமி இருக்கு. அதே மாதிரி பல வருடம் கழிச்சு மறுபடியும் அதே வழியில அவங்க வர்றாங்க. அதே மாதிரி குதிரை அழைச்சு அந்த சாமி அப்படியே ஆடி வர்றாரு. ஆடி வரும்போது அந்த அம்மாவுக்கு அப்ப ஞாபகம் வருது, எப்படி நம்ம சாமி இந்த சாமி தானே நமக்கு ஒரு சில வாக்கு கொடுத்துச்சு, நமக்கு இது மாதிரி உன் வீட்டுல பூ மலரும், ஒண்ணுக்கு ரெண்டு மலரும் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு, சரி நம்ம இறங்கி அந்த சாமியை கும்பிட்டு போவோம்னு அவங்க ரெண்டு பேரும் இறங்கி அந்த சாமி முன்னாடி போகல, ஓரமா நின்று அந்த சாமியை பாக்குறாங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த சாமி ஆடி வேகமா வர்றாரு, ஆடி வர்றாரு. ஆடி வந்த பிறகு அந்த தம்பதி எங்க நிக்கிறாங்களோ அந்த தம்பதி கிட்ட வந்து வேகமா அந்த சாமி ஆடி நிக்கிறாரு. நின்று எப்படி அவங்கள பார்த்து ஒரு முறப்பு முறைக்கிறாரு, ஒரு முறப்பு, ஒரு கோபமா ஒரு முறப்பு முறைக்கிறாரு. முறைச்ச உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, வேகமா ஓடி வந்து, ஐயா என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, உனக்கு நாங்க வச்ச கோரிக்கையை கைமாற நாங்க செய்யலையா, மன்னிச்சிரு, நீ சொன்ன மாதிரி எங்க வீட்டுல பூ மலர்ந்துச்சு, ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை, இந்த இருக்கியா உன் காலில் விழுந்து கிடக்கியா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு அவர் சொல்றாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. எப்படி சொல்றாரு? என்னத்தா என்ன மறந்துட்ட வார்த்தையா? உனக்கு கொடுத்தேன், 1க்கு 2ஆ கொடுத்தேன், உன் மனமறிஞ்சு உன் குணமறிஞ்சு உன் குறைய தீர்க்கணும்னு உனக்கு 1க்கு 2ஆ கொடுத்தேன். ஆனா இப்ப வரைக்கும் நீ அதை செய்யலை, நீ என்னைய மறந்துட்ட. நீ என்னைய மறந்தாலும் உனக்கு நான் ஒரு சோடையை கொடுக்கல, உன் பிள்ளைகளுக்கு ஒரு சோடையை கொடுக்கல. நீ இப்ப இல்லாட்டாலும் ஒரு நாள் நீ வருவ அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன சோறுக்கு அந்த அம்மா என்ன பண்ணுது, வேகமா காலில் அப்படியே அந்த அம்மா கண்ணீரோட விழுந்து அந்த நேரமே அந்த கணமே தான் கழுத்துல போட்டிருக்க அந்த மாங்கல்யத்தை அப்படியே கலட்டி அவர் காலடியில சமர்ப்பிக்குது. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுது. வேண்டுதலை நிறைவேற்றின உடனே அவர் என்ன பண்றாரு, சிரிச்சுக்கிட்டே வா, சரியத்தா கொடுத்துட்டேன், நீ கொடுத்ததை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு அந்த மாங்கல்யத்தை எடுத்து அவருடைய வீட்டுக்காரர் கையில கொடுக்குது. கொடுத்துட்டு வேகமா சாமி ஆடி போகுது. இப்ப இந்த இடத்துல இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, குலசாமிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. குலசாமிங்கிறது நம்மளுடைய குறைகளை தீர்த்து கொடுக்கிற அந்த தெய்வம். அந்த தெய்வத்துக்கு வச்ச கோரிக்கையை நாம நிறைவேற்றலை அப்படின்னா நம்ம அந்த சாமி நமக்கு திரும்பி பிடுங்கிறாது. அதே சமயம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயம் அந்த அம்மா கண்ணீர் விட்டு அதை அந்த தெய்வத்துக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றாம கண்டுக்காம போயிருந்துச்சு அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல சோடை கொடுக்கும், சோடை காட்டும். ஆனா தெய்வங்கிறது அப்படித்தான், தான் மக்க மறந்தாலும் அந்த மக்களுக்கு நாளும் நல்லது செய்யும் அப்படிங்கிற அந்த குலதெய்வ மரபுல அந்த சாமி வந்ததுனால எப்படி பரிபூரணமா கொடுத்த அந்த கைமாறு அந்த மாங்கல்யத்தை கூட அந்த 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 அம்மாவோட வீட்டுக்காரு கையில கொடுத்து போகுது பாருங்க. அதாங்க நாம வணங்குற குலசாமி. எல்லா மக்களும் இருப்பீங்க, அறிவு நண்பர்கள் இருப்பீங்க. உங்க குலதெய்வத்துக்கு இது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு காலகட்டங்கள்ல நீங்க ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு நேர்த்திக்கடனை வச்சு நீங்க அதை நீங்க நிறைவேற்றாம இருந்தா அந்த தவறை நீங்க இன்னும் செய்யாதீங்க. உடனே அந்த சாமி எனக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாட்டினாலும் என் வேண்டுதலை நிறைவேற்றினாலும் நிறைவேற்றினாலும் என் நேர்த்திக்கடனை நான் கண்டிப்பா செலுத்துவேன், அந்த கடனை நான் அந்த அம்மாவுக்கு அந்த ஐயாவுக்கு திருப்பி கொடுப்பேன்னு செய்யற அந்த பெருமக்களை தான் சாமி விரும்பும். அதே சமயம் சாமியோட கோபக்குறி மாறும். அதனால இந்த அறிவோம் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா இது மாதிரி வேண்டுதல் யாராவது நீங்க வச்சிருந்தீங்களா, இது போன்று ஒரு சில கடனை நீங்க திருப்பி செலுத்தலையா, உடனே அந்த எல்லைக்கு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட உங்க குலதெய்வமாகவும் இருக்கலாம் அல்லது மற்ற தெய்வமாகவும் இருக்கலாம், இஷ்ட தெய்வமாகவும் இருக்கலாம், அந்த தெய்வத்துக்கு நீங்க செஞ்ச நீங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த கைமாற அந்த நேர்த்திக்கடனை நீங்க செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த உண்மையான நிகழ்வின் மூலமாக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, அந்த சாமி எந்த சாமி சொல்லணும்ல, சொல்லணும்ல. அந்த சாமி யாரும் இல்லைங்க, எப்படி கோண கொண்டழகன், கொடிமுத்து பல்லழகன், கார்மேக வள்ளல் பசி பஞ்சம் வறட்சியை போக்கி கொடுக்கும் கட்டழகன், கனத்த உடம்பழகன், கார்மேக வள்ளலகன், கொடையழகன் வள்ளல் பெருமான் அந்த ஐயா முத்தையா தான் அந்த வரத்தை அள்ளி கொடுத்தவர், கோபக்குரிய காட்டி நின்னவர், வாங்கிய மாங்கல்யத்தை திருப்பி கொடுத்தவர். அந்த தெய்வத்தை பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.